வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு ஒரு இயற்கையான காட்சிகள் உங்களுக்கு காட்டப்போகிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ மழை காலம். மழை காலத்தில் மேகங்கள் வந்து அழகான முறையில் போகிறதையும், அடுத்தது சில வயல்வெளிகளில் வந்து தண்ணி நிற்கிறது, தண்ணி வற்றி போகிறது, ஆறுகள், குளங்கள், இப்படியான இடங்கள்லாம் காட்டப்போகிறோம். இது வந்து எங்கே காட்டப்போகிறோம்னு சொன்னால், முரசுமோட்டையிலிருந்து விஸ்வமடு வரைக்கும் எங்களோட காணொளி பதிவாக இருக்கும். எங்களோட சிறப்புகளெல்லாம் நீங்கள் பார்த்து மகிழணுமெண்டா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃபுல்லாக காணொலியை பார்க்கணும், என்னென்ன இருக்குன்றதெல்லாம் பாருங்கள். எங்களோட காணொலியோட இணைஞ்சிருங்க. மிக சிறப்பான சம்பவம்லாம் நடக்க போது. வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். இது இப்போ நாங்கள் இப்போ ஒரு வீட்டை நிற்கிறோம். இங்கே வந்து மாங்காயல் காய்ச்சிருக்குது. அதான் முதல் தடவையாக உங்கள்கிட்ட காட்டுறோம். பாருங்க, இப்படியாண்டு மாங்காயில பாருங்க, இவ்வளோ அழகான மாங்காயல், பழுத்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
வீட்டுக்கு நின்று பிடிங்கி சாப்பிடலாம்.
வீட்டுக்கு நின்றே பிடிங்கி சாப்பிடலாம்.
இந்த
அதுக்காக வீட்டுக்கு போய் நின்று சாப்பிடலாம். இங்கே பாருங்க, வீட்டுக்கு நின்றே பிடுங்கி சாப்பிடக்கூடிய மாதிரி தான் மாங்காய் எல்லாம் இருக்குது. இதுதான் முதல் தடவையாக உங்களுக்கு நாங்கள் காட்டுறது. இது மட்டும் இல்லாமல் கொழும்பான் பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்ட்டு.
இயற்கை.
இதெல்லாம் ஒரு சிறப்பு தான். இதெல்லாம் பாருங்க நீ எப்படி வரப்போகுதான்ட்டு. காணொலியில் இதெல்லாம் ஒரு முக்கியமான அம்சமாக நாங்கள் சேர்க்குறோம். ரைட், தொடர்ந்து பார்ப்போம் காணொலியா. இந்த பகுதியில் பாருங்கள், வயலுக்குள்ளே வந்து ஆடுகள் மேயுது. ஆனால் ஆடு மேய்கிற நெல்லை மட்டும் சொல்லுவாங்க இந்த நேரத்தில், புல்லுகளை சாப்பிடுமென்னு சொல்லி. வயல் நிலங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் நிற்கிறது இப்போ முரசு மோட்டை பகுதிக்கே நிற்கிறோம். இப்போ நிற்கிற இடம் முரசு மோட்டையா. சரி, தொடர்ந்து நாங்கள் உங்களோட இணைஞ்சிருக்கிறோம். எப்படியான காணொலிகள் வருமென்றதை பாருங்கள். கனவேருக்கு வயல்கள் பிடிக்கும், வயல் நிலங்கள் என்ன பிடிக்கும், வயல் செய்கிறது பிடிக்கும். அவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும், அடே நானும் இருக்க வயலுக்கு இறங்கணும், விவசாயம் செய்யணுமென்று ஆசைப்படுவீங்க. அப்படி ஆசைப்படுற நீங்கள் யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் விவசாயம் செய்ய, விவசாயம் செய்கிற நீங்கள் இந்த விவசாயம் செய்திருக்கிறது சரியா, ஆடு மேய்கிறது இந்த இப்படியான பயிருக்குள்ளே வந்து ஆடு நிற்கிறது சரியா, இது சம்பந்தமாகவும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படும். மாடு நிற்கிறது பாருங்க. கண்டல் பாலம் கண்டாவளை இறங்குறோம். கண்டாவளை வீதிக்கு வந்துடுறோம். மேகம் கருத்திருக்குது, வயல்களுக்கெல்லாம் தண்ணி நிற்குது.
இந்த ஏரியா வளமையா தண்ணி நின்று அழிகிற இடம் தான் இந்த பகுதி. இப்ப தண்ணி நிக்குது. ஆனா இப்ப பயிராக இருக்காண்டா இது வந்து பயிர் தான், சின்ன பயிர்களா இருக்குது. ஆனா இன்னும் கொஞ்சம் வளர்ந்த வடிவா இருக்குது. இது வந்து கண்டாவளை பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். பாலத்தை காட்டுறேன். முகாம் இருக்கு. இது வளமையா தாழ்றது அந்த ராணுவ முகாம். மழைக்கு வெள்ளத்துக்கு தாழுது இந்த ராணுவ முகாம். இந்த பகுதி கூடுதலா இரணமடு குள தண்ணியால வந்து பாதிக்கப்படுறது. இரணமடு குள தண்ணி வந்து நேரடியா தாக்கும் இந்த இடத்துல. இந்த பகுதியும் வந்து வயல் தான். ஆனா இதுவும் பயிரா தான் இருக்குது. இது வந்து நாங்கள் இப்ப கண்டாவளையை கடந்து புளியம்பொக்கனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அந்த பகுதியை தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஃபுல்லா வயல் தான். கண்டாவளை பகுதி வந்து ஃபுல்லா வயல் பகுதி தான், வயல் பகுதியாக தான் இருக்குது. எல்லாம் பயிர் அழகா இருக்கு, பார்க்க மகிழ்ச்சியா இருக்கு எல்லா இடத்துலையும். இந்த டைம்ல வந்து எல்லா இடத்துலையுமே குளிர்மையா இருக்கு, பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு. சரி சரி சரி. என்ன கொண்டு அது சரி. இதுல பாருங்க, தண்ணி இறைச்சி கொண்டிருக்கிறோம் வயலுக்கு. காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க, இந்த வயலுக்கு தண்ணி இறைச்சி கொண்டிருக்கிறாங்களே. ரெண்டா இஞ்சால பக்கம் தண்ணி காணாண்டதுக்காக தண்ணி இறைச்சி கொண்டிருக்கணும். தெரியுதா தெரியல உங்களுக்கு? தெரியுதானே? பாலம் இப்ப செய்ய வலிக்கிட்டாங்க பாலம். அது மழை காலத்துலாம் செய்வாங்க. இதுக்கு இருந்து போட்டு மழை எப்போ வருதோ அப்பா தொடங்குவாங்க வேலையை. இது புளியம்பொக்கண பாலம். புளியம்பொக்கண பாலம் வேலை தொடங்கியிருக்கணும். 10ஆம் மாதம் இன்றைக்கு 23ஆம் தேதி புளியம்பொக்கண பாலம் வந்து வேலை நடந்து கொண்டிருக்குது. எனக்கு சாத்தியப்படுமான்ற தெரியல. சொன்ன மாதிரி ரவி.
புளியம்பொக்கணை சந்திக்கு வந்துட்டோம். இதால வந்து இடப்பக்கம் கோயில், நாம்பிரான் கோயில், வல பக்கம் வந்து வட்டக்கச்சி போகலாம் இருக்காங்க. நாங்கள் இப்போ தர்மபுரத்துக்கால போய் கொண்டிருக்கிறோம். தர்மபுரம் ஏரியா இது. இது கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் நடமாட்டம் கூட, மக்களோட நடமாட்டம் கூட, கடைகள் இருக்குது. பாடசாலை கிளி தர்மபுரம் மத்திய கல்லூரி. அதெல்லாம் நாங்கள் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. பிள்ளைகள் வந்து பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம், விளையாடி கொண்டிருக்கிற பிள்ளைகள். ஆடுகள் வந்து இதில் வந்து பாருங்க, நம்பர் 1 பள்ளிக்கூடம் தர்மபுரம். இதுவும் ஒரு பாடசாலை என்ற ஒரு மிகச் சிறப்பான முறையில் இருக்கிற ஒரு பாடசாலை தான். எல்லா வளங்களோடையும் இருக்கிற ஒரு பாடசாலை தான் அந்த நம்பர் 1 பாடசாலை. அடுத்து நெத்தலியாத்து பாலம். இதில் ஒரு கோயில் இருக்குது, ராமர் கோயில். பாருங்க, ராமர் கோயில். இது நெத்தலியாத்து பாலத்திற்கு கிட்ட போயிட்டு.
சுண்டிக்குளம் சந்திக்கு கிட்ட போட்டோமா, சுண்டிக்குளம் சந்தி. இது சுண்டிக்குளம் சந்தியை நீங்கள் பார்க்கலாம். எப்போ பெய்த மழை தெரியல, இரவு பெய்த மழைக்கு தான். லைன்ல இருக்கு. சந்தியால இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். சந்தியாலே இதில் வியாபாரம், ரெண்டு மூணு கடைகள் இருக்குது.